அவர்களே, பள்ளியினுடைய முதல்வர் அருள் சகோதரி பெர்லின் பெர்பைன் அவர்களே, தலைமை ஆசிரியை திருமதி நிர்மலா ராணி அவர்களே, இந்த பள்ளியினுடைய நிர்வாகிகளே, ஆசிரியர் பெருமக்களே, என்னுடைய அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே.
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சிறுமலர் பள்ளிக்கு நான் வர்றது இது முதல் முறை அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து நாற்பது ஆண்டு காலமாக இந்த பள்ளிக்கு வந்துதான் என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளையும் கொண்டாடிட்டு இருக்கிறேன். எந்த ஒரு நிறுவனமும் நூறாண்டு நிலைச்சு நிற்கிறது என்பது மிக பெரும் சாதனை. அதுவும் மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் நூறாண்டு காண்பது என்பது பெருமைக்குரிய சாதனை. ஆசிய அளவிலேயே இப்படி ஒரு சாதனை செஞ்சிருக்கக்கூடிய பள்ளிகளை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அப்படி நூற்றாண்டு சாதனையை மைல்கல்லை எட்டியிருக்கக்கூடிய இந்த லிட்டில் ஃப்ளவர் பள்ளியினருக்கு என்னுடைய பாராட்டுக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ நான் இந்த மாநிலத்தோட முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால என்னை இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா அழைச்சிருக்காங்கன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. நான் எப்போ எந்த பொறுப்புல இருந்தாலும் எந்த பதவியிலும் இல்லாவிட்டாலும் கூட இந்த நிகழ்ச்சிக்கு நிச்சயமா அழைக்கப்பட்டிருப்பேன். ஏன்னா லிட்டில் ஃப்ளவர் கான்வென்ட்டுக்கும் எனக்கும் அப்படி ஒரு நீண்ட நெடிய ஆழமான உறவு இருக்கு. ஒருவேளை நீங்களே அழைக்க மறந்தாலும் நான் உரிமையோடு வந்து உங்க நிகழ்ச்சியில கலந்துருப்பேன். மறக்க மாட்டீங்க, மறந்தாலும்.
இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கிற நேரம் இருந்தாலும் லிட்டில் ஃப்ளவர் நூற்றாண்டுல தவறாமல் கலந்துக்கணும்னு இங்க வந்திருக்கிறேன். இங்க பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், படிக்கிற மாணவர்களுக்கு நான் புது ஆள் கிடையாது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற மற்றவங்களுக்காகத்தான் இந்த தகவல்களை சொல்றேன். லிட்டில் ஃப்ளவர் பள்ளிக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறேன். சென்னைக்கு மேயராகி வந்திருக்கிறேன். உள்ளாட்சித்துறை அமைச்சராகி வந்திருக்கிறேன். துணை முதலமைச்சராக இருந்து வந்திருக்கிறேன். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது வந்திருக்கிறேன். இப்போ முதலமைச்சரான பின்பு தொடர்ந்து ஆண்டு தவறாம இந்த லிட்டில் ஃப்ளவருக்கு நான் வந்துட்டு இருக்கிறேன். இப்ப மட்டும் இல்லை, இனியும் வருவேன், எப்பவும் வருவேன். மார்ச் ஒண்ணு அன்னைக்கு வந்தா அதிக நேரம் இங்கே செலவிட முடியாதுன்னு இப்பெல்லாம் சில முறை அதுக்கு நான் முதல் நாளே வந்துட்டு போயிடுறேன். அப்பதான் நீண்ட நேரம் மழையோட இருந்து கேக் வெட்டி கொண்டாடுவேன். நான் மட்டுமா வரேன், என்னுடைய குடும்பத்தையும் அழைச்சிட்டு வருவேன். அந்த பிறந்த நாளை இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளோட தான் நான் கொண்டாடுவோம். அது மட்டுமா, அவங்க கலை நிகழ்ச்சிகளை பார்த்து ரசிப்பேன். அவங்களோட மனவிட்டு நான் பேசியிருக்கிறேன். அவங்களுக்கு இனிப்புகளை நான் வழங்குவேன். இப்படிப்பட்ட உறவு தான் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் இந்த லிட்டில் ஃப்ளவர் பள்ளிக்குமான உறவு. இந்த நாற்பது ஆண்டுகள்ல எத்தனையோ அழகான நிகழ்ச்சியான பெருமிதமான உணர்வுகளையும் நினைவுகளையும் இந்த பள்ளி எனக்கு கொடுத்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா, ஒரு முறை இந்த பள்ளிக்கு பிறந்தநாள் கொண்டாட வந்தப்போ பெனோ ஜெஃபியன் என்கிற மாணவி, அந்த மாணவியை நான் சந்திச்சேன். அமெரிக்காவில் நடக்கிற இளந்தலைவர்கள் மாநாட்டுக்கு நான் செலக்ட் ஆகியிருக்கேன், நீங்க அமெரிக்கா போக எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு ஒரு கடிதத்தை கொடுத்தாரு. கிளம்பி போறப்போ அந்த படிக்கட்டுல வாசல் இருந்து அந்த கடிதத்தை அந்த மாணவி கொடுத்தாங்க. அப்போ திமுக ஆட்சி நடக்குது, கலைஞர் முதலமைச்சர். நான் உடனே அந்த பெட்டிஷன் வாங்கிட்டு தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தப்போ இடத்துல எடுத்து சொல்லி ஒரு ஸ்பெஷல் ஆர்டர், சிறப்பு நேர்வா அந்த மாணவிக்காக நிதியை விடுவிச்சு அமெரிக்கா போக உதவணும்.
அது மட்டும் இல்ல, அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய வீட்டுக்கு போய் சர்ப்ரைஸ் கொடுத்தோம். குளத்தூர்ல தான் வீடு, எனக்கு தெரியாது. அப்புறம் குளத்தூர் தொகுதி எம்எல்ஏ கிடையாது, அப்ப ஆயிரம் விளக்கு தொகுதி எம்எல்ஏ. அந்த பெனோ ஜஃபிதான் பின்னால ஒரு பெரிய சாதனையை படைச்சிருக்கிறாங்க. உங்களை பலர் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்தியாவிலே ஐஎஃப்எஸ் ஆக தேர்வான முதல் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி உங்க பள்ளியில படிச்ச சீனியர் தான். என்னுடைய மனைவி கூட ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க, அவரும் நானும் அப்படின்னு ஒரு தொடர். அதுல கூட இதை பத்தி விரிவா எழுதியிருக்காங்க. இப்படி பல்லாயிரம் சிறப்பு குழந்தைகளோட வாழ்க்கையில இந்த சிறுமலர் பள்ளி ஒளியேத்தி வச்சிருக்கு. ஐசிஎம் அருள்கண்ணியருடைய கருணையால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மூணு மாணவர்களோட ஊன்றப்பட்ட சிறிய விதை இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆலமரமா பலருக்கு நிழல் தந்து கொண்டிருக்கு. நூற்றாண்டு காணும் இந்த வேளையில இந்த பள்ளியை தொடங்கின பெல்ஜியம் நாட்டு அருள் சகோதரிகளை நன்றியோடு நினைச்சு பார்க்கிறேன். மாற்றுத்திறனாளிகள் மட்டும் இல்லாம இளம்பெண்களின் வாழ்வாதாரத்துக்காகவும் தொழில் முனைவோர் பற்ற தடுப்பு மற்றும் புனர்வு புனர்வாழ்வு மையங்களை அமைச்சு சமூகத்துக்கு பெரும் தொண்டாற்றி வருங்க. மேலும் வீட்டு வேலை தொழிலாளர்கள் நலன், புலம்பெயர் தொழிலாளர்களுடைய நலன், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்தல் உள்ளிட்ட பல பணிகளையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்எஃப்சி குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். தன்னலமற்ற உங்களுடைய இந்த சேவை இன்னும் பல நூறாண்டுகள் தொடரணும். இங்க படிக்கிற மாணவர்களுக்கு நான் சொல்றது, இப்ப எப்படி தன்னம்பிக்கையோடு படிக்கிறீங்களோ இதே உறுதியோடு நீங்க மேற்படிப்பையும் படிச்சு முடிக்கணும். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய அரசும் முதலமைச்சரும் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு மறந்துடாதீங்க. எதுவாக தான் நாங்க இருக்கிறோம், கவலைப்படாதீங்க, தொடர்ந்து படிங்க. ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி உதவித்தொகையை நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இரு மடங்கா உயர்த்தி அறிவிச்சிருக்கிறோம். பிஹெச்டி படிக்கிற ஐம்பது மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகை அறிவிச்சிருக்கிறோம். நீங்க போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற உணவு மற்றும் தங்கும் வசதியோட விடுதி, அதற்கு சிறப்பு பயிற்சி அளிக்கிறோம்.
ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் பராமரிப்பு தொகை வழங்கப்படுது. நம்ம அரசு தரக்கூடிய ஆதரவால பாராலிம்பிக்ஸ் ஆகிய விளையாட்டு போட்டிகள்னு பல உலக தொடர்புகளையும் தமிழ்நாட்டை சார்ந்த மாற்றுத்திறனாளி வீரர்கள் சாதனை மேல் சாதனை படைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மாரியப்பன், தங்கவேலு, துளசிமதி முருகேசன், மனிஷா ராமதாஸ், நித்யஸ்ரீ இப்படி பல ரோல் மாடல்கள் உருவாகிட்டு வராங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும். அண்மையில கூட தமிழ்நாட்டில் உள்ள பதிமூணாயிரத்துக்கு அதிகமான உள்ளாட்சி அமைப்புகள்லையும் மாற்றுத்திறனாளியுடைய பிரதிநிதிகள் இடம்பெற இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றி இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் செய்யாத சாதனையை நம்முடைய ஆட்சி செஞ்சிருக்கு. லிட்டில் ஃபிளவர் மாணவர்கள் போலவே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கும் ஏதாவது ஒரு துறையில அச்சீவ் பண்ணணும், சாதனை பண்ணணும், சாதனையை படைக்கணும். அதுக்காகத்தான் உங்க பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற நேரத்தை இதெல்லாம் நான் சொல்றேன். கல்வி அறிவோடு தன்னம்பிக்கையும் ஒழுக்கத்தையும் அன்பையும் விடாமுயற்சியும் போதிக்கும் லிட்டில் ஃப்ளவர் பள்ளியினுடைய ஆசிரியர்கள் எல்லாருக்கும் இந்த வேலையில என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். நீங்க இல்லாம இந்த நூற்றாண்டு சாதனை சாத்தியம் இல்லை. லிட்டில் ஃப்ளவர் சாதனைகள் மேலும் மேலும் தொடரட்டும், பன்மடங்கு பெருகட்டும். உங்களோடு எனக்கு இருக்கக்கூடிய இந்த பாச உறவும் என்றும் தொடரும். நாம் எல்லாரும் சேர்ந்து வெல்வோம் ஒன்றாக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.